எங்க சர்ச்சில் வெள்ளிக்கிழமை தோறும் மதர்ஸ் ப்ரேயர்னு ஒரு ப்ரேயர் நடக்கும். எந்த கூட்டத்துக்கு ஜனங்க வராங்களோ இல்லையோ அந்த கூட்டத்துக்கு கண்டிப்பா ஜனம் இருக்கும். ஏன் தெரியுமா? செல்ஃபிஷ், சுயநலவாதிகள் பெண்கள், அவங்க பிள்ளைகளுக்காக பாரமா ஜெபிப்போம். ஒரு ரெண்டு மணி நேரம் பிள்ளைகளுக்கு போராடி ஜெபிப்போம். அதனாலதான் எங்க சபையில பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வாதமா இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையா சாட்சி சொல்லுவேன், எங்கள் சபையில் உள்ள பிள்ளைகளை குறித்து கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகள், உபவாசிக்கிற பிள்ளைகள், ஆண்டவருக்காக எல்லா இந்து பிள்ளைகள் தான், ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிற பிள்ளைகள். பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். எல்லா தாய்மார்களும் பிள்ளைகளோட பேச முடியாத தாய்மாரெல்லாம் எங்க வந்து உட்காருவாங்க? வெள்ளிக்கிழமை ஜெபத்துல என்னையே சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை எங்கேயும் போயிடாதீங்கக்கா போயிடாதீங்கக்கான்வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதுல ஒரு சகோதரி ஒரு வெள்ளிக்கிழமை விடாம வந்துருவாங்க. நானாலும் கன்வென்ஷன் போயிட்டா மிஸ் பண்ணிடுவேன். வந்து அப்படி தனியா உட்காருவாங்க. கரெக்டா ஒன்பதரை மணிக்கு வந்துருவாங்க. வந்து உட்காந்து ஒரு ஜெபம் ஆரம்பிப்பாங்க. என்ன ஜெபம் தெரியுமா? ஆண்டவரே என் கணவரே ரட்சியும் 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 அப்படின்னு நானும் சொல்வேன். கொஞ்சம் எங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்களேன். ம்ஹும். எப்ப அப்படி அமைதியா இருந்து அப்படி கேட்டாலும் ரட்சியம் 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 அப்படின்னு. ஓ, சரி, வீட்டுக்காருக்காவது ஜெபிக்கிறாங்கல்ல, அவர் வீட்டுக்காரர் சபைக்கு வர்றதில்லை, என்னைக்காவது வரட்டும் அந்த ஜெபத்தை கேட்டுன்னு விட்டுறது. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நானும் எங்க பாஸ்டர் விசிட் பண்ணும்போது நான் சொன்னேன், பிரதர் உங்க மனைவி மூச்சு விடாம உங்களுக்காக ஜெபம் பண்றாங்களே, சர்ச்சுக்கு தான் கொஞ்சம் வாங்கல அப்படின்னு. அவர் உடனே என்ன தெரியுமா சொன்னாரு? நான் சர்ச்சுக்கு வராத காரணமே யாரு? ஏன் மனைவி தான், நாங்க தான் சொல்லுங்களேன். கர்த்தருக்கு சர்ச்சுக்கு வராத காரணமே யாரு? மனைவி தான் அப்படின்னா. ஏன் அப்படின்னா உடனே சொன்னாரு, she might be an angel in the church but a devil in the kitchen. என் மனைவியை போல ஆராதிக்கிறவங்க சபையில யா- நல்லா ஆராதிப்பாங்க, இருக்க மாட்டா. அவளை மாதிரி ஒரு பிசாசை எங்க பார்க்க முடியாது, கிச்சன்னா. உடனே அவங்க பையன் வந்து சொன்னான், my mother is oscillating between angel and டெவிலா. அவங்க அம்மா ஊஞ்சல் ஆடுறாங்களாம், தேவதூதனாவும் இருக்க முடியலையா, பிசாசாவும் இருக்க முடியலையா, ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன செய்யறாங்க பாருங்க. உங்க பிள்ளைகளாம் தனியா கூப்பிட்டு கேட்டா சொல்லுவாங்க, உங்க வீட்டுக்காரெல்லாம் கூப்பிட்டு கேட்டா என்ன செய்வாங்க? நம்ம லட்சணம் எல்லாம் அவலட்சணமாய் வெளியே வரும். யாரை குறிச்சு தான் சாட்சி கேட்கணும்? வீட்டுக்காரையும் பிள்ளைகளை குறிச்சு தான் கேட்கணும். நம்மளை பத்தி சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக சொன்னாங்க. சொல்லிட்டு நிறைய காரியம் கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. சொல்லிட்டு நாங்க போயிட்டோம். அடுத்த வெள்ளிக்கிழமை எப்பவுமே என்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போவாங்க, ஒரு வெள்ளிக்கிழமை கூட விட மாட்டாங்க. ஜெபம் பண்ணும்போது நான் சொன்னேன், சிஸ்டர் போயிடாதீங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கடைசியில பேசினேன். நீங்க இவ்வளோ வரீங்க, ஜெபிக்கிறீங்க, எல்லாம் செய்றீங்க, பட் சாட்சி இல்லை, நீங்களே உங்க வீட்டுல நிலத்தை கெடுக்கிறவர்களா இருக்கிறீங்க, நீங்க மாறுங்க அப்படின்னு. அன்னைக்கு அவங்க அவங்க வீட்டுல ஒரு பெரிய மீன் தொட்டி இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இவங்க வெள்ளிக்கிழமை ஜெபத்துக்கு வருவதற்கு முன்னாலே அவங்க வீட்டுக்கார்ட்ட இந்த மீன் தொட்டி எல்லாம் தண்ணி மாத்தி மீனுக்கெல்லாம் ஆகாரம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அவருக்கு என்ன கோவமோ தெரியல, அவர் எடுத்ததுல மீன் தொட்டி உடைஞ்சிருச்சு. அவர் சொன்ன சாட்சி உடைஞ்சிருச்சு. உடைஞ்சிட்ட உடனே இவர் டைம் பார்த்திருக்காரு, கரெக்டா டுவெல் ஃபிஃப்டி, இன்னும் பத்து நிமிஷத்துல யார் வந்துருவாங்க, மேடம் வந்துருவாங்க, இண்டோ பாகிஸ்தான் யுத்தம் தான் நடக்க போகுது, விளக்குமாறு எடுப்பாரா மிக்சி எடுப்பாளான்னு தெரியல, நீங்கெல்லாம் எதை எடுப்பீங்கன்னு எனக்கும் தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எடுத்து டைம் பார்த்து காலிங் பெல் அடிச்ச உடனே அவர் ஜ- அந்த கதவுக்கு பின்னாடி என்ன செய்தாரா, நின்னுட்டார். அந்த தொட்டி செதறி கிடக்குது, மீனெல்லாம் துள்ளுதான். இவர் உடனே இந்த அம்மா என்ன செய்தாங்களாம், வந்த உடனே துள்ளுற மீனெல்லாம் பார்த்துட்டு ஒண்ணுமே கேட்கலையாம். எல்லாத்தையும் வாளியில எடுத்து போட்டு தண்ணி ஊத்திட்டு நல்லா தூத்தி தொடச்சிட்டு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்களாம். இவர் நினைச்சாராம், ஒருவேளை டேபிள்ல ஒட்டு மொத்தமா வச்சுப்பாளோ அப்படின்னு நினைச்சு போய் உட்கார்ந்தாராம். அமைதியா பரிமாறினாங்க. இவருக்கு பிபி ஏறுதான், இப்பவே முடிச்சிட்டா கூட நல்லா இருக்குமே, பெட்ரூம்ல வச்சுப்பாளோ அப்படின்னு நினைச்சாங்க. பெட்ரூம்லயும் ஒண்ணும் பேசலையாம். அதை பத்தியே ஒரு வார்த்தை கூட கேட்கலையாம். யார் உடைச்சது, எப்படி உடைச்சது, என்ன ஆச்சு, ஒண்ணும் கேட்கலையாம். அப்படியே ஒரு மாற்றமா. You won't believe, next Sunday was in the church. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர் ஆலயத்துல இருந்தார். அப்ப யார் கெடுக்கிறது? நாம தான் கெடுக்கிறோம். அவங்க மாறணும்னு ஜெபிக்காதீங்க, நீங்க மாறுங்க, குடும்பம் மாறும், கணவர் மாறுவார், பிள்ளைகள் மாறும், பெற்றோர்கள் மாறுவார்கள், மாமனார் மாமியார் மாறுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.